IBC Mangai viewers எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுற ஒரு சூப்பரான ட்ரிங்கை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம weight loss பண்றதுக்கு பல விஷயங்களை ட்ரை பண்ணிருப்போம். ஆனா எதுவுமே யூஸ் ஆகாம weight loss ஆகல அப்படின்னு பல பேர் கவலைகளை இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கான ஒரு மேஜிக் ஜூஸ் தான் இது. இது என்ன அப்படின்னா, சீரகமும் ஓமமும் கலந்த ஒரு drink தான். இதை குடிக்கிறது மூலியமா கண்டிப்பா weight loss ஆகும். அது மட்டும் இல்லாம பலரும் weight loss பண்றதுக்காக தேவையில்லாம செலவு பண்ணுவாங்க. பல பேர் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க, தவறான உணவு பழக்கங்களை பழக்கப்படுத்திக்குவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு டவுட்ஸுமே இல்லாம ஒரு சின்ன ட்ரிங்கா இருந்தாலும் இதை நம்ம கண்டினியூவா எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா இதோட ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா முடிஞ்சிடும். இது ரெண்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல எதிர்பார்க்காத அளவுக்கு இம்பாக்ட் அதிகமாவே இருக்கும். ரொம்ப வேகமா உடல் எடையை குறைக்கவும் முடியும். இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி அதிகமாவே இருக்கு. ஓமத்துல இரும்பு, கால்சியம், ஃபைபர், பாஸ்பரஸ், அது மட்டும் இல்லாம பல ஊட்டச்சத்துகள் நிரம்பி இருக்கு. ஒரு 2 டம்ளர் தண்ணியில நல்லா கொதிக்க வச்சுட்டு இது ரெண்டையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். அது பாதியா வர்ற வரைக்கும் அதை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுல தேன் கலந்து சாப்பிடுறது மூலியமா உடல் எடை ரொம்ப சீக்கிரமாவே குறைஞ்சிடும். கண்டிப்பா இந்த drink உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல ரிவீல் பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா IBC மங்கையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் எனக்கு கிடச்சதுக்கு மெயின் காரணம், அதாவது என்னோட பர்சனல் லைஃப்பையும் பார்த்துக்க முடியும், என்னோட கெரியரையும் பார்த்துக்க முடியும். அட் the same time எனக்கு இஷ்டப்படுற.